யார் யார் வாரீங்க?
நானும் இவரும் ரெண்டு பேரும் வருவோம் சார்.
சார்
தண்ணி கொஞ்சம் கொண்டு வா.
சரி சார். இந்த குடிக்கிறதுக்கு தானே சார்?
வேற என்னதுக்கு ஐசே?
சார் இந்த கிளாஸ்ல தண்ணி இருக்கு சார்.
இதை வீசிட்டு வேற ஒண்ணு கொண்டு வா.
சார் இதுக்கு முன்னாடி சுடு தண்ணி கொண்டு வர சொன்னீங்களே, அதுதான் சார் இது.
ஆ அப்படியா? அப்ப சரி, அப்ப சரி. கொஞ்சம் இங்க வா, கொஞ்சம் இங்க வா, இங்க வா. இது ரகசியம்.
சரிங்க சார்.
நீ போ, நீ போ, வேணாம். இங்க வா, இங்க வா. இன்னைக்கு விசிட்டர்ஸ் வந்தாங்கன்னா என்கிட்ட அனுப்பாத, பிஎஸ்சி சார்கிட்ட அனுப்பு.
இந்த
இங்க வா, இங்க வா, இங்க வா. ஆனா இப்படி சொன்னேன்னு பிஎஸ்சி சார்கிட்ட சொல்லாத, சரியா?
என்ன சார்?
நான் ஒண்ணு இப்ப சொல்லலையே. என் தலையும் நல்லா குழம்பிட்டுது. பிரச்சனை பிரச்சனை, வேலை வேலை. போ போ, இங்க வா, இங்க வா.
அவனுக்கு அங்க மேசை சுத்திக்கிட்டு என்ன பண்றாங்க? அவங்களுக்கு வேலை இல்லையா?
சார், இப்போ லஞ்ச் டைம் தானே சார்?
Lunch time வாரேன், எனக்கு அது கூட தெரியல.
அதானே சார்,
உங்க வேலையெல்லாம் நேரத்துக்கு நடக்குது, எனக்கு அப்படியா?
உண்மைதானே சார்?
என்ன சொன்ன? இங்க வேலை கூடிட்டு ஃபைல் கூடிட்டு வீட்டுக்கு போனா நிம்மதி இல்ல. எனக்கு இந்த வாழ்க்கை தேவையாடா? போ போ. சாப்பாடு
இந்த பேக்குக்குள்ள ஃபைல்களை நிரப்பிச்சிருந்தா சாப்பாட்டு எங்க வைக்கிறது?
அது எங்கேயாவது வைங்க.
உங்களுக்கு சாப்பாட்டை பற்றி கவலையும் இல்லை, இரவு பகல் தெரிகிறதும் இல்லை. File file file.
பிறகு ஃபைல்களை கொண்டு போறது இல்லையா அண்ணா?
இங்க மகளுக்கு இன்றைக்கு நுகேகொடையில கிளாஸ் அனுப்பவா வேண்டாமா?
வேணாம்.
இன்றைக்கு அக்கவுண்ட்ஸ்.
நான் கேள்விப்பட்டேன் புதுசா ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறான்னு.
மகளுக்கு கேட்கும்.
ஏன் யாருக்கும் பயந்தா நாங்க இந்த வீட்டுல இருக்கணும்? ஆபீஸுக்கு போனா அங்க பிரச்சனை, இங்க வந்தா இங்க பிரச்சனை. என்ன வாழ்க்கை இது? ஒரு நிம்மதியா இல்லாம போச்சு இந்த வாழ்க்கையில.
நீங்க சரியா கஷ்டப்படுறீங்க. ஆபீஸ் வேலையை வீட்டுக்கு கொண்டு வந்தா எப்படி நிம்மதி இருக்கும்?
எங்க போனாலும் என் வேலையை நான் தானே செய்யணும்.
ஓ, வீட்டுக்கு வந்தாலும் கூட உங்களுக்கு எங்களோட கதைக்கிறது கூட ஒரு நேரம் இல்லை தானே.
அம்மா மகளும் என்ன மாதிரி பண்ணுங்க, என்னைய விடுங்க, நான் ஆபீஸுக்கு போறேன்.
இந்த சாப்பாடு
சாப்பாடு என்னது வந்து ரொம்ப நேரமா பார்க்கவும் இல்லை.
லஞ்ச் டைம்லயே வேலை, காலையிலையும் வேலை, மாலையிலையும் வேலை, ராத்திரிலையும் இப்படித்தானோ?
அதை சொல்லி முடியாது. ஃபைல் வேலை, ஃபைனல் அக்கவுண்டிங், இன்டர்வியூ, அது இது இதெல்லாம் போக வீட்டு பிரச்சனை.
ராத்திரி ஆகுற வரைக்கும் ஃபைலை கட்டி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா வீட்டுல பிரச்சனை தான். சீரியஸ்.
நீ சொல்லுவ உட்கார்ந்துக்கிட்டு.
இந்தா, நான் இப்படி சொல்றேன், நீங்க மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாதீங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தானே. பாருங்க, இப்ப நீங்க
அது எனக்கு தெரியும் இப்ப என்ன சொல்ல வர்றேன்னு. எனக்கு வந்து ஹார்ட், சுகர், பிரஷர், கெஸ்டிக் அது இதெல்லாம் இருக்குன்னு தானே.
அளவுக்கு அதிகமா வேலை செஞ்சு நோய்களை தேடிக்கொள்ளாதீங்க.
நீ சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருது, நானும் ஒரு டாக்டரை போய் பார்க்கணும். திடீர்னு எனக்கு இந்த பக்கம் ஒரு தலையிடி வரும் பாரு, எனக்கு கேன்சரோ தெரியாது.
ரிலாக்ஸா இருங்க. ரிலாக்ஸா இருக்கணும். ரிலாக்ஸா இருந்தா நோய்கள் இல்லாம போகும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு குடிக்கணும், நேரத்துக்கு ஜாலி பண்ணணும். அதுதான் வாழ்க்கை.
அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த வேலையை முடிக்கிறது இல்லையா?
இந்த வேலை ஒரு நாளும் முடியாது.
அது சரி, அண்ணனுக்கு சேர்ற வேலையை முடிக்கிறது இல்லையா?
வேலைகள் கூடிட்டுனா முக்கியமான வேலைய முதல்ல செய்யணும். அன்னைக்கு வேலையா அன்னைக்கே முடிக்கணும்.
நீ சொல்லுவ, நீ சொல்லுவ.
நான் செய்யறதும் நீங்க செய்யற வேலையை தானே. சில வேலை அதை விட கூடவும் செய்வேன். ஆனா தலைக்கு மேல போட்டுக்கொள்ள மாட்டேன். எல்லாத்தையும் முறையா செய்வேன்.
உண்மையில ஜெயந்த, நீ எப்படி எல்லாத்தையும் சுலபமா நினைக்கிற?
சந்தோஷமா வேலை செய்யறேன். வேலை செய்யறதால சந்தோஷப்படுறேன். முறையா வேலை, எந்த பிரச்சனையும் இல்ல.
ஜெயந்தா சார், பெர்மிட் எடுக்கிறதுக்கு தூர இடத்துல இருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. சாப்பாட்டுக்கு பிறகு வர சொல்லட்டுமா?
இல்ல இல்ல, இருக்க சொல்லுங்க, நான் வாரேன். 1 minute.
Hello, yes sir, yes sir, okay sir, okay okay sir, I am come sir, coming.
Mister Fernando, என்ன இது தூக்கிட்டு வந்திருக்க ஃபைல்? நான் சொன்னது நேத்து மினிட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் ஃபைல்ல கொண்டு வர சொல்லி. இப்படி எப்படி வேலை செய்யறது?
I am sorry sir, என்னை கொஞ்சம் தப்பா பண்ணிட்டு இருந்தான் சார்.
சார் பெல் அடிச்சிங்க.
இங்க நீ என்ன பண்ற?
இங்க நான் தான் சார் பண்றேன்.
ஒன்ன இல்ல, நான் கூப்பிடுறது மெண்டிச.
மெண்டிஸ் இங்க இல்ல சார்.
ஏன் இல்ல?
இங்க நான் தான் சார்.
உன்னை யாரு இங்க எடுத்ததுப்ப?
பியத்திலக்கு சார். சார்
பியத்திலக்க சார், சார் பியத்திலக்க சப்ளை டிபார்ட்மெண்ட்ல.
இது சப்ளை டிபார்ட்மெண்ட் தான் சார்.
என்னது? இது என்னோட ரூம் இல்லையா? எங்க பியத்திலக்கா சார்?
சாப்பாடுக்கு போயிட்டார் சார்.
இத பியத்திலக்க சாருக்கு சொல்லணுங்கிறது இல்ல, சரியா? நான் சும்மா வந்தேன். நீ வா வா வா.
உங்களோட கடிதம் கிடைச்சது. நான் கிராம சேவரை அனுப்பி வைக்கிறேன்.
நல்லது சார்.
நீங்க அவருக்கு விவரத்தை சொல்லுங்க. என்ன இது, இன்னும் லஞ்ச் எடுக்கலையா? வேலை முடிஞ்சு எல்லாரும் போய முடிஞ்சு.
எனக்கு பசி இல்லை, காலையில இருந்தே அவ்வளவு நல்லா இல்லை.
ஏன் அது?
ஏதோ பசிக்கல. இந்த தலையடி வேற தாங்க முடியாம இருக்குது. என்ன மருந்து குடிச்சாலும் சரி வருதும் இல்லை. என்ன பண்ண?
இன்னைக்கு ஒரு நாடகம் இருக்கு, பார்க்க போமா?
என்ன நாடகம் சேர்ந்த இங்க நாங்க நடிக்கிற நாடகம் போதாதா பாக்குறதுக்கு? நீ போய் நாடகத்தை பாரு, எனக்கு நிறைய வேலை இருக்குடாப்பா.
அப்ப எனக்கு தெரியாது, நான் போறேன்.
உன் வேலை என்ன மாதிரி?
வேலை அப் டு டேட். வாழ்க்கை இருக்கிறது சந்தோஷப்படுறதுக்கு, கவலைப்படுறதுக்கு இல்ல.
ஏய் ஜெயந்த, நீ சொல்றது எனக்கு நல்லா புரியுது. உனக்கும் எனக்கும் ஒரே வேலை தான். உனக்கு கிடைக்கிற சம்பளமும் எனக்கு கிடைக்கிற சம்பளமும் ஒண்ணுதான். உனக்கு இருக்கிற பிரச்சனைகள் தான் எனக்கும் வாழ்க்கையில இருக்கு. அப்ப எதுக்கு நமக்குள்ள இந்த வித்தியாசம் சொல்லு பாப்போம்?
வித்தியாசம் இருக்கிறது நாம வாழ்ற முறையில தான். உங்களுக்கு இருக்கிறது ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். அதனால தான் உங்களுக்கு இவ்வளவு நோய்கள். இனி இனி நாங்க சொல்றதையும் கேட்க மாட்டீங்களே. நான் சொல்லவா? எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காரு. நான் உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்தார். நீங்க போய் மருந்தெடுங்க. அப்படி இல்லாட்டி நானே உங்களை கூட்டிட்டு போறேன்.
இன்று அதிகமானவர்களை வாட்டும் மன அழுத்தத்திற்கு காரணம் கிடைத்ததை கொண்டு திருப்தி அடையாமை, வீண் வெறுப்பு, பெற முடியாத எதிர்பார்ப்புகளை பின்தொடர்வது ஆகியவைதான். இவை எமக்கு மன அழுத்தத்தை தந்து எமக்கு நிலையற்ற பாதகமான மனநிலையை உருவாக்குகிறது. வாழ்க்கையை சுமையின்றி வாழ்வது சிறுவர்கள். அவர்களுக்கு யோசித்துக் கொண்டு கவலைப்பட ஒரு கடந்த காலம் இல்லை. நிறைவேற்றிக் கொள்ள முடியாத எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு எதிர்காலமும் இல்லை. அவர்கள் எப்பொழுதும் வாழ்வது நிகழ்காலத்திலே. அதனால் தாங்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு மன அழுத்தம் கிடையாது. கவலை வரும்போது கவலைப்படுவார்கள், சந்தோஷம் வரும்போது சந்தோஷப்படுவார்கள். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களுக்கு மன அழுத்தத்தை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். நோயின்றி அர்த்தமுள்ளவாறு நாட்களை கடத்த அது ஏதுவாக இருக்கும்.